தெலுங்கு பட இயக்குநர்களில் கொஞ்சம் ஃபேமஸான இயக்குநர்கள் இருப்பாங்க. அந்த ஃபேமஸான இயக்குநர்களில் ஒருவர் தான் நம்முடைய சேகரம். ராஜமௌலி அந்த மாதிரி லிஸ்ட்ல எடுத்துக்கொண்டா இந்த சேகர் இவர் தான் இந்த குபேரா படத்தை வந்து இது பண்றாரு. இந்த குபேரா படத்தோட ரிவ்யூ தான் நமக்கு இப்போது பேச போறோம். குபேரா படத்தோட ரிவ்யூ பேச முன்னாடி ஒரு ரிஸ்கவுட் வைக்கிறேன். இந்த படம் கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணரை மணிக்கூர் உள்ள படம். அதை வந்து மூணு மணிக்கூறாக குறைச்சி எடுத்திருக்கிறாங்க. இந்த மூணு மணிக்கூரும் இந்த படம் எந்த அளவுக்கு மக்கள் மனதை புண்படுத்தாம சென்றது, எப்படி மக்கள் மனசுல ஒரு இடம் பிடிச்சிருக்கிறது என்பதை நம்ம இந்த ரிவ்யூல நூறு பர்சன்ட் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அனைவருக்கும் வணக்கம். குபேரா படத்தை சொல்லணும்னா இந்த படத்தை சேகர் இயக்க இருக்கிறாரு. இந்த படத்துல தனுஷ், ரஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுன் இப்படி பல நட்சத்திரங்கள், முன்னணி நட்சத்திரங்கள் எல்லாம் இந்த படத்துல வந்து நடிச்சிருக்கிறாங்க. தேவி ஸ்ரீ பிரசாத் இசை அமைச்சிருக்கிறார். அவருடைய இசையில மாறுபட்ட ஒரு படமாக இந்த படம் இருக்கு. அதாவது தேவி ஸ்ரீ பிரசாத் இசையை பொறுத்த வரைக்கும் டம் டும் டம் டும் நடிச்சிட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனா இந்த படம் வந்து கொஞ்சம் மெதுவான படமாக இருக்கிறதுனால அவருடைய இசைகள் கொஞ்சம் மாற்ற வேண்டிய சூழல்ல இருந்துச்சு. அதனால இந்த படம் வந்து மூணு மணிக்கூர் படமா இருந்தாலும் அப்பப்போ சில இடங்கள்ல வந்து ஸ்லோவாக போகிறது படம். ஆனால் இந்த படம் முக்கியமாக ஒன்று சொல்ல வேண்டாம், நல்ல ஒரு கருத்து, நல்ல ஒரு கதை. இந்த கதையை வைத்துவிட்டு மூன்று மணிக்கூர் நீங்கள் படம் கொடுக்க வேண்டும் என்றால் மக்கள் முகம் சுளிக்காமல் தியேட்டரில் உட்கார்ந்த சீட்டில் நகராமல் இருக்க வேண்டும். அதை மட்டும் சேகர் கடைபிடிக்கவில்லை. ஏனென்றால் இடையிடையே இந்த படம் போரடிக்குது. படத்துடைய கதையை பற்றி வருவோம். படத்துடைய கதை என்னன்னா, இவர் வந்து ஒரு அந்த பிச்சைக்காரராக வாழ்ந்திருக்கிறார். நிச்சயமாக தனுஷ் நடிப்புல மிகச்சிறந்த ஒரு மனிதர் என்று நமக்கு தெரியும். ஆனாலும் இந்த படத்தில் நடிப்புல வந்து ஒருபடி மேலதான் சென்றிருக்கிறானே சொல்ல முடிகிறது. இந்த குபேரா படத்தில் உள்ள தனுஷுடைய நடிப்பை பார்க்கும்போது வந்து நிச்சயமாக பிரமிப்பாயிருக்கு. சேகரும் ஒரு நிகழ்ச்சியில பேசியிருக்கிறார், இந்த படத்தை தனுஷை தவிர வேற எந்த நடிகராலையும் நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. ஆனா அப்படியெல்லாம் சொல்றதுக்கு வாய்ப்பில்லை. இதே மாதிரி தனுஷை போல நிறைய கலைஞர்கள் நமக்கு இருக்கிறார்கள். ஒரு கலைஞரை பற்றி மதிப்பும் ஒரு ஒரு கலைஞரை பற்றி மதிப்பு குறையிடுறது வாய்ப்பில்லை தான். அதனால இந்த படத்தை வந்து தனுஷ் மிக அருமையாக நடிச்சிருக்கிறார். அவருடைய நடிப்புகள் வந்து ரொம்ப விதமான தீனி போட்டு படத்துல முக்கியமாக நல்ல ஒரு கதை, நல்ல ஒரு அம்சம், இதுதான் முக்கியமான ஒரு கதையாக இருக்கிறது. ஒரு பிச்சைக்கார வேடமாக அவர் நடிக்கிறாரு. வாழ்ந்தா வசதியான வாழ்க்கையை எப்படி இருக்கும், பிச்சைக்கார வாழ்க்கையா எப்படி இருக்கும். ஆனா ஒண்ணு மட்டும் புரியலைங்க, நாகார்ஜுன் இந்த படத்துல வில்லனா அல்லது மெயினா, வில்லனா அல்லது மெயினா, இந்த ஒரு விஷயத்தை நம்ம சேகர் வந்து புரிய வைக்காமலே விட்டுட்டாரு. அவர் யாருன்னு நமக்கு இந்த படத்துல கண்டுபிடிக்க முடியாத அளவுல இருக்கு.
மூணு மணிக்கூர் படம் ஓடினாலும் மூணு மணி மூணு மணிக்கூரே ஸ்லோ இல்லை. ஆனால் இடையிடை படம் கொஞ்சம் ஸ்லோவாக மந்தமாக செல்கிறதுனால மக்கள் மனசுல இது எப்போ அப்படி ஒட்ட போறோம். ஆனால் நிச்சயமாக அதை பொறுத்திருந்து தான் இந்த படத்தை பார்க்க வேண்டும். நல்ல கதைகளை நமக்கு விரும்ப வேண்டும். நல்ல கதைகளை விரும்பி பார்க்க வேண்டும். படத்தில் உள்ள பாடல்கள் எல்லாம் அருமையாக இருக்கிறது. படம் ஸ்லோவா ஸ்லோவாக இருந்தாலும் படத்தில் நிறைய ஒரு கருத்துக்களை வைத்துதான் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கிறது. முக்கியமாக அரசியல் எப்படி இருக்கிறது, அரசியல்காரர்களுக்கு இந்த படம் எப்படி ஒரு கருத்தை கொண்டு போய் சேர்க்கிறது என்பதற்கான ஒரு விளக்கத்தை இந்த படம் கொடுத்திருக்கிறது. என்னடா இவன் கதையை சொல்லாம சில விஷயங்களை சொல்றான்னு பாக்குறீங்களா? கதை வந்து நம்ம சொல்றதை விட சுவாரஸ்யங்கள் கெட்டு போய்விடும். அதனால் கதை சொல்வதை விட படத்துல உள்ள சில சஸ்பென்ஸுகளை நமக்கு சொல்லி ஆகணும். இந்த படத்துல வந்து நம்ம அரசியல்வாதிகளுக்கு சில ஒரு பாடங்கள் இருக்கிறது. இந்த படம் நிச்சயமாக ஒரு வலிமையான வலியுறந்த ஒரு படமாக இருக்கிறது. அது கதையும் திரைக்கதையும் தான் அப்படி இருக்கிறது. படம் ஸ்லோவாக செல்வதனால் மக்கள் மனதில் எந்த அளவுக்கு இந்த படம் ஒட்டப்போகிறது, எந்த அளவுக்கு இந்த படம் செல்லப்போகிறதுன்னு தெரியல. இந்த படம் இன்னொரு விஷயம், இந்த படம் தெலுங்கு ரீமேக் படம் போலதான் தெரிகிறது. இது ஏற்கனவே தெலுங்கு படமாக இருக்கலாம்னு தோணுகிறது. ஆனா எந்த படம்னு நமக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தொடுதோ, இந்த வீடியோ பத்தி இந்த விமர்சனத்தை பத்தி உங்களுக்கு என்ன தோணுச்சோ அதை நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. நிச்சயமாக படத்தை தியேட்டர்ல போய் பாருங்க. படம் ரொம்ப நல்ல ஒரு கதை இருக்கு. ஆனா கொஞ்சம் பொறுத்து சகிச்சு நம்ம உட்கார்ந்திருந்து நிச்சயமாக அதை பார்த்து தான் ஆகணும். நல்ல படங்களை மிஸ் பண்ணக்கூடாது. நல்ல படமான ஒரு அந்தஸ்து இந்த படத்துக்கும் இருக்கிறது. அதுல நடிப்பு தனுஷ் வந்து தீனி போட்டிருக்கிறாரு. ரஷ்மிகா மந்தனா அதுலயும் இறங்கி நடிச்சிருக்கிறாங்க. ரெண்டு பேரும் நல்லா பின்னி இருக்காங்க நடிப்பை. நாகார்ஜுனை சொல்ல வேண்டாம், ஒரு டான் கேரக்டராக நடிச்சிருக்கிறாரு. இப்பேற்பட்ட பல விஷயங்கள் சுவாரஸ்யங்கள் அதுல இருக்கிறது. இந்த படம் இந்த அளவுக்கு ஒரு கதை இருக்கிறது என்றால் தெலுங்கு படங்கள்ல நிச்சயமாக கதையை எதிர்பார்க்கவே முடியாது. ஆனா இந்த படம் கதையும் திரைக்கதையும் அவர் தமிழ் படத்துக்காக வேண்டிதான் இந்த மாதிரி உருகி இருக்கான்னு நினைக்கிறேன். நிச்சயமாக இந்த படம் கேரளாவில் இந்த மாதிரி கதைகள் ஸ்லோவா இருந்தாலும் கேரளால விரும்பி பார்ப்பாங்க. அவங்களுக்கு ஸ்லோவான படங்களும் கேரளால ஓடி வெற்றி கண்ட படங்களும் உண்டு. அந்த தீர்ப்புல வந்து இந்த தனுஷுடைய குபேரா படம் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு யதார்த்தம் பிலிமான்னு தான் சொல்லுவேன். ஆனா சில நேரங்கள்ல போர் அடிக்கிறதுனால எல்லாருக்கும் மனசுல அது எப்படி பதிவுன்னு தெரியல. நிச்சயம் இந்த குபேரா படம் வந்து ஒரு யதார்த்தமான ஒரு யதார்த்தமான சினிமாக்கள் ஓட வேண்டும். ஆனால் கொஞ்சம் நீளமாக எடுத்திருக்கிறதுனால ஒரு வலுவிழுந்து போச்சு அப்படிதான் சொல்ல முடியும். இப்போது மூணு மணிக்கு பிறகு உள்ள படங்கள் எந்த படங்களுமே நம்ம சமீபத்துல பார்த்தாலோ இல்லை கொஞ்சம் முன்னாடி பார்த்தாலோ மூணு மணிக்குறா வந்த படங்கள் எந்த படமும் கிட்ட ஆகவில்லை. கிட்ட ஆகாதனால இந்த படம் எந்த ரிசல்ட்ல உட்கார போறான்னு நமக்கு பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். வசூல் ரீதி எப்படி போகிறான்னு அதை பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். படத்துடைய விஷயங்கள் இப்படி இருக்கிறது நான் உங்கள்கிட்ட சொல்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.